நடக்கிறது நம்மளுக்கு தினம் தினம் அது கேள்விப்பட்டுட்டேதான் இருக்கும் பட் அவங்க வந்து நம்ம வந்து சப்போர்ட் தானே

அது அவங்களோட சார் சண்டை போட்டு பலகண ஒருத்தன் ஒரு சோல்ஜரா இருந்த ஒருத்தன் ஒரு அளவுக்கு தான் பொறுத்துக்கப்புறம் சண்டை போடணும்னு நினைப்பான் அது அந்த பிரேக்கிங் பாயிண்ட் தான் சாண்ட் லைக் எல்லா ஃபார்மர்ஸ் அப்படி இருக்காங்கன்னு நான் எதுவும் சொல்லலை மோர் ஓவர் ஹீஸ் ஃபைட்டிங் ப்ராப் ஹிஸ் ஓன் ஹவுஸ் அண்ட் ஃபேமிலி இல்லையா சோ நான் அப்படி ஃபார்மர்ஸ் மீன் பண்ணல அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது நான் சொல்றேன் ஏன்னா இதே முருகதாஸ் அது ஒரு படம் எடுத்து பாரு இதே சேல் இதே இருப்போம் கத்தி அதுலேயும் அதே தான் பழி வாங்குற மாதிரி தான் போகும் பட் ஆனால் ஒரு இடத்துல மெசேஜ் மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல போய் போட்டுடுறீங்க ஏன்னா நம்ம எல்லாருமே அங்கே தான் வந்து சேவிங் பண்ணுறோம் எல்லாருமே அங்கே சேவிங் பண்ணுறாங்க அதை எடுத்து குப்பையில் போட்டு திருப்பி இது பண்ணுற மாதிரி காமிக்கிறது இல்லை ஏன்னா இவங்கள கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவர் லாஸ்ட்டில் சொல்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மெசேஜ் கரெக்டாக கன்வே பண்ணியிருக்கோம்ல லாஸ்ட் டைம் இல்லை இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த கொஷின் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசனே விலங்கு நீங்கள் ஹீரோவை பார்த்ததுனால அவன் அவன் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான் அது தப்புன்னு சொல்றதுக்கு தான் ஹீரோ இருக்காங்க இப்ப ஹீரோவே அந்த ஆக்ஷன் எடுக்கிறாரு நான் அதை சப்போர்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்க அப்ப ஹீரோவை நான் அந்த இடத்துல வச்சிருக்கேன் அவர் பண்ற தப்புன்றதுனால அவரை அவர்கள் நான் வச்சிருக்கோம் படத்துல யார் ஹீரோனே எனக்கே புரியல அவர் ஒரு பக்கம் அதர்வா ஆக்ஷன்ல பின்றாரு இவர் ஒரு பக்கம் கதையில பின்றாரு இல்ல சார் அதாவது ஒரு படத்துக்கு வரும்போது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ இருக்கிற ரெண்டு படி இந்த கதையா ஒன்று ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பிடிக்கணும் அதுக்கு எந்த கேரக்டர் நம்ம இன்ஸ்பயர் பண்ணுவாரோ இல்லை நம்ம அதை ரசிப்போன்றோ தெரியாது படமா நல்லா இருக்கணுன்றது தான் ஃபர்ஸ்ட் இன்டென்ஷன் இன்னொன்று இவர் பண்ற எல்லா படமும் பார்த்தீங்கன்னா படத்தில் அவர் ஹீரோவாக மாறுற படம் தான் தவிர ஹீரோவாக அவர் வந்து படம் பண்ணல இனி ஃபிலிம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பாருங்க ரீசெண்டாக அவர் பண்ண எல்லா படத்துலயுமே அவர் அந்த கேரக்டர்ல இருந்து மெதுவாக ஹீரோவாக மாற படம் தான் பண்றார் அதனால தான் அவருக்கு அந்த கதை சொன்னதும் வந்துட்டு ஒரு பிடிச்சிருந்தது

ரெண்டு பேருக்கு கேட்டதுக்கு அதே நம்ம விவசாயிகளை வந்து தூக்கிதான் காட்டுமே தவிர நம்ம வந்து ரிவேஞ்சுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்லம் ஃபுல்லா இது பண்ணி அவங்க வந்து ரிவேஞ்ச் எடுக்கிறாங்க அவங்க அந்த மாதிரி கட்சி அந்த விவசாயிங்க வந்து ரிவேஞ்ச் எடுக்கிறாங்கன்ற மாதிரி காட்டல அதனாலதான் நான் அவங்க எல்லாரையும் வந்துட்டு அந்த அந்த மைண்ட்ஸ் ஒர்க் பண்ற காஸ்டியூம்லயே வந்துட்டு வச்சிருக்கேன்

செகண்ட் ஆக்ஷன் பிளாக்ஸ் அதெல்லாம் பட் இந்த ஸ்டோரி வந்து நான் கேட்கும் போது எனக்கு ஒரு விஷயம் கேட்ட கேள்விக்கும் ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் வந்துட்டு ஒரு உலகம் தான் வாழ்ந்தது பட் பர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா மூணு உலகத்துல இருக்க மாதிரி இருக்கும் ஒன்னு நான் பாக்குற உலகம் என் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு தெரியுற உலகம் ஒன்னு உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல தெரியுற உலகம் பட் ரியாலிட்டி என்னன்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட் மீட் பண்றோம் சார் அதுதான் ரியாலிட்டி அதுதான் நிஜம் உலகம் சோ வந்துட்டு இது யார் சார்

ஆனா சில சில எங்களுக்கு வந்து மாத்து கருத்து என்னன்னா அந்த கேரக்டர் நீ பண்ணி நீ மாத்திருக்கலாமோ சொல்லி எங்க ஒரு விஷயம் நாங்க பாக்குறோம் எங்க விஷயம் நாங்க பாக்குறோம் நான் பாக்குறேன் ஓகேங்களா அது மாத்தத்தை எவ்வளவு இருக்குமா என்னன்னா இப்ப நீங்க ரெண்டு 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 ஹீரோ ரெண்டு ஹீரோ யாராவது ஒரு ஹீரோ தான் வந்து ஜெயிப்பாங்க ஆனா வந்து ஒரு விவசாயிக்கான சப்போர்ட் பண்ணுறது ஜெயிச்சா நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம்

சார் கண்டிப்பா எடுக்கலாம் சார் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஐ திங்க் எவ்ரி இயர் வந்து சினிமா மாறிக்கிட்டே இருக்கு சார் போன வருஷம் நம்ம பார்த்த சினிமா இன்னைக்கு கிடையாது இன்னைக்கு வந்து திருப்பி மாறிடுச்சு அண்ட் நம்ம எக்ஸ்போசரே பாத்துக்கோங்க ஏன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து நிறைய கண்டென்ட் எக்ஸ்போஸ் ஆகணும் இல்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல எக்கச்சக்க கண்டென்ட் வருது பட் தேட்டர்கள் போகும்போது மியூசிக் அதெல்லாம் தேவைப்படுது சார் சோ நம்ம டூ அண்ட் ஆஃப் நம்ம ஒரு படம் பண்றோம்னா இதுதான் நம்மளோட ரூட்ஸ்ல சார் கோர்ஸ் நாங்க வந்துட்டு ஹாலிவுட் படத்தை பார்த்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லலாம் தவிர அதே மாதிரி இங்க படம் எடுக்கிறது அவங்க இருக்காங்களே சார் இங்க வந்து நம்ம ரூட்ஸ் தாண்டா ஒரு படம் எடுக்கலாம் நம்மளோட ரூட்ஸ் என்ன சார் சார் மியூசிக் மியூசிக் தேவை அண்ட் இல்லாம இந்தியாவை பொறுத்த பொறுத்த வரைக்கும் வரைக்கும் சினிமாவை சார் எனக்கு கேரக்டர் ரொம்ப டேரக்டர் சார் வந்து கதை சொல்லும்போது அந்த எக்ரேஷனை விட அவருக்குள்ளார இருக்கிற ஒரு டிராமா அந்த அந்த எக்ரேஷனோட காசே வந்து அந்த ரூட் காசே அந்த டிராமானால நிறைய விஷயங்கள் ப்ளே பண்ற சோப்பனே பாடி லாங்குவேஜ்ல வந்து எக்ஸ்மிலிட்டரி எக்ஸ் சோல்ஜர்னு ஒரு வந்து கொஞ்சம் ஸ்டிக்ஃபாக அது உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் வந்து பாயில் ஆகுறது பட் இஸ் நாட் நாட் க்ளாம்பா ஒரு ப்ளாம்பாயண்ட்டான ஒரு கேரக்டரோ ரொம்ப ஒரு ஆமா அந்த கண் பார்வையும் வந்து ரொம்ப யூஸ்லாஸ் ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரஸாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபேஸ் ஐஸை வந்து எக்ஸ்பレッசிவ்வா நம்ம ட்ரை பண்ணுவோம் பட் இந்த படம் பொறுத்தவரைக்கும் இந்த மோர் ஐஸ் வந்து கொஞ்சம் கண்ணு வந்து கொஞ்சம் ಡೆட்டா அது வந்து சிங்கிள் மைண்ட் ஃபோக்கஸோட இருந்தா அது பெட்டரா இருக்கும் பாத்தோம் நல்ல நீங்க ஒரு பெரிய லீடர் சொன்னாரா உங்களுக்கு இந்த மாதிரி வரணும் இல்ல அப்படி டைமிங் அப்படி அமைஞ்சுது சார் லுக்கா பாத்தீங்கன்னா டைமிங் அப்படி அமைஞ்சது அந்த டைம்ல எனக்கு என்னென்ன ஒரு ஒரு ஆக்டரா வந்து நிறைய நிறைய எனக்கு பண்ணணும்னு ஆசை நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னு ஆசை மேபி அந்த சாக்லேட் பாயோ அந்த ஒரு ஜோன்ல பார்க்கும்போது அந்த இந்த லுக்ல மேபி பார்க்கும் போது யாருமே அந்த விஷுவல் அது அமையல அப்படி ஸோ ரவி சார் வந்து அப்போ கேட்கும் போது ஆக்சுவலா ரவி சார் வந்து ஃபர்ஸ்ட் போன்ல பேசும்போது வாய்ஸ் வாய்ஸ் பேஸ் பண்ணி தான் பேசலாம் நீங்க ஆபீஸ் அப்படி சொன்னாரு அண்ட் அவர் கதை சொல்லும் போதே தெரிஞ்சிச்சு இவ்வளவு ஸ்கோப் இருக்கு ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவாரு வந்து வெறும் ஒரு வில்லன் இருக்கா அது வந்து அதுக்கு ஒரு உருவம் தேவைன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க பட் இதுல ஒரு சோல் இருந்துச்சு அந்த கேரக்டருக்கு சோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் நீங்க இப்ப நீங்க ஒரு கேட்குறீங்களா ஒரு சில விஷயங்கள் அந்த கதையோட சக்சஸே அங்கதான் நினைக்கிறேன் இதுல யார் ஹீரோ யாருன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு யோசிக்க வைக்கும் மேபி ஒரு சில பேர் வந்து இவர் பக்கம் நியாயம் இருக்கு ஒரு சில பேர் இவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு அப்படி ஃபீல் பண்ணலாம் அதுதான் அந்த கலையோட வெற்றின்னு நான் நினைச்சுக்கிறேன் கேப்டன் பிரபாகர் அந்த படத்தான் ஹெல்மெட்ல அந்த லைட் வச்சு அவ்வளவு பேரை காட்டுவாங்க நானும் பேசுறேன் அதுக்கப்புறம் இந்த படத்துல அதிகமா நீங்க கொண்டு வந்திருக்கீங்களோ அப்படின்றது நாங்க இல்ல கேப்டன் பாக்குறவங்க கவர்மெண்ட் சார் போட்டதுனால தான் பயங்கர

நினைக்கிறேன் <laughs> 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 <laughs>

இல்ல சார் அது என்னோட ஃப்ளா தான் அதாவது வந்துட்டு அவங்களுக்கு இன்னொரு இன்னும் இம்பார்ட்டண்டான ஒரு ரோலின்னு தணும் இனிஷியலா வந்துட்டு சொல்கிறதுக்கு நான் அந்த இனிஷியலாக டாக் பண்ணும்போது வந்துவிட்டு அது ஹீரோயினா நான் ட்ராப் பண்ணுறேன் அந்த கமிஷனோட பொண்ணை தான் ட்ராப் பண்ணிருந்தோம் பட் என்னென்னா சில காரணங்களாலையும் வந்துட்டு அதை மாற்றி அது எழுத வேண்டியதாக இருக்குது

அங்கே ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ இவர் சொன்னார் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறப்போ உங்களை வச்சு நான் படம் பண்ணுவேன் அப்படின்னா ஏ ரொம்ப சந்தோஷம் பார்க்கலாம் வந்து சொல்லிட்டு இதுவாகிடுச்சு அப்புறமா மறந்துருச்சு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் அப்புறமா சுரேஷ் சந்திரா சொன்னார் அப்புறம் அந்த பெட்ரோ மார்க்ஸே தான் வேணும்னு சொல்லி ஒரு பையன் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு ஒன்றை தெரியுமா சொன்னா வந்து ரவி அப்பா வந்தாரு நான் இன்றைக்கி சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வரப்போ வந்து ஒரு இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் இது வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கான ஒரு ஸ்கோப் இல்லை இப்போ நீங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி வந்து சினிமாட்டோகிராஃபருக்கு ஸ்கோப் இல்லை ஒரு ஸ்கிரிப்ட் அந்த ஸ்கிரிப்டை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை கமிட் பண்ணி ஒருத்தர் அதே மாதிரி கொண்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் என்ன தொழிலாளர்கள் வாழ்வியலை தான் நீங்க வந்து இ ஆல்ரெடி வந்து ஹார்ட் பீட்ல வந்து வர பண்ணிட்டிருக்காங்க நீங்க இதெல்லாம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆக்ளைஸ் நல்லா பண்ணிட்டீங்க தேங்க் யூ த்ஸ் யூ சார் அட்ரஸ் சோ இப்போ ஆக்ஷன் படம் so, பாக்கு <laughs> அந்த அன்னைக்கு வந்து ஆக்சன் ஷூட் பண்றோம்னா எனக்குள்ள வந்துட்டு ஒரு சின்ன ஒரு எனர்ஜி மீன்ஸ் அப்படியே சார் ஓகே சொன்னார் அதுக்கப்புறம் थँक यू थँक यू رمبا थँक्स सर एलआर ऑन द पिक्चर फोटो से जान ले के हम चेंज